Karur மக்களை சந்திக்க விஜய் எடுத்த அதிரடி முடிவு. தவெக தலைவர் விஜயின் கரூர் மக்கள் சந்திப்பு பேரணியில் நாற்பத்தி ஒரு பேர் பலியான நிலையில் கொடுந்துயரம் நடந்து ஒரு வாரம் ஆகிறது. பெண்கள், குழந்தைகள் உட்பட பல தரப்பினரும் உயிரிழந்த நிலையில் இது நாடு முழுவதும் பலத்த அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. சம்பவ தினத்தன்றே கரூர் மாவட்டத்திற்கு நேரில் சென்ற முதல்வர் ஸ்டாலின் நிவாரணப் பணிகளை துரிதப்படுத்தினார். அடுத்த நாள் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஆகியோர் நேரில் சென்றனர். அடுத்தடுத்து பாஜக, காங்கிரஸ் உள்ளிட்ட பிற கட்சி தலைவர்களும் கரூர் வேலுச்சாமிபுரத்திற்கு நேரில் சென்றனர். எனினும் விஜய் இதுவரை சென்று பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சென்று சந்திக்கவில்லை என்று குற்றச்சாட்டு எழுப்பப்பட்டு வருகிறது. இச்சம்பவத்தை சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒருவர் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு நீதிபதி செந்தில்குமார் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. இதனை விசாரித்த நீதிபதி சம்பவத்திற்கு வருத்தம் கூட தெரிவிக்காததே கட்சி தலைவரின் மனநிலையை தெளிவாக காட்டுகிறது. தவெக தலைவருக்கு தலைமை பண்பே இல்லை என்பதை இந்த நிகழ்வு காட்டுகிறது. விஜய் பிரச்சார வாகனம் மோதிய போது கூட விஜய் வாகனம் பறிமுதல் செய்யப்படவில்லை. என்ன மாதிரியான கட்சி இது? கரூரில் நடைபெற்றது மனிதனால் நிகழப்பட்ட பேரழிவு என்று நீதிபதி செந்தில்குமார் கண்டனம் தெரிவித்தார். இந்த நிலையில் குறிப்பிட்ட சில மாவட்ட செயலாளர்களுக்கு விஜய் செல்போனில் அழைத்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்வது குறித்து பேசியுள்ளார். அதாவது, உங்களுடன் இருப்பவர்களிடம் நம்பிக்கையாக இருக்குமாறு தெரிவிங்கள். இது போன்ற ஒரு சூழலை நாம் சந்திக்கும் என்று நினைத்து கூட பார்த்ததில்லை. இதிலிருந்து வெளிவர வேண்டிய முயற்சிகளை செய்யுங்கள். அனைவரும் நம்பிக்கையுடனும் புதிய வேகத்துடனும் செயல்படுங்கள் என்று கூறியுள்ளார். மேலும் கரூரில் உயிரிழந்த மற்றும் பாதிக்கப்பட்ட மக்களை நீதிமன்றத்தில் அனுமதி கிடைத்தவுடன் வந்து சந்திப்பேன் என்றும் அவர்களுக்கு உறுதுணையாக நிச்சயம் கட்சி இருக்கும் என கூறியுள்ளார். தற்பொழுது மக்களை சந்திக்க தீவிரமான ஏற்பாடுகளை செய்து வருவதாகவும் அவர்களை சந்தித்த பிறகுதான் அடுத்த வேலைகள் என விஜய் உறுதியாக இருப்பதாக கூறப்படுகிறது. கட்சி நிர்வாகிகளுடன் தொடர்ந்து ஆலோசனைகள் நடைபெற்று வருகிறது. கரூர் செல்ல அனுமதி கிடைத்த பிறகு உடனடியாக விஜய் அந்த மக்களை சந்தித்து கண்ணீரோடு இரங்கலையும் ஆறுதல்களையும் கூற இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.